தூத்துக்குடியிலேருந்து மதுரை போகிற பைபாஸ் மேலே இன்றைக்கி ஒரு ரெண்டு ஏக்கர் கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவேன். பைபாஸ் மேலே இடம் அமைஞ்சிருக்கு. நமக்கு இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி இருக்குது முகப்பு. ஒரு சூப்பரான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரோடு ஃபேஸில் என்ன பர்பஸுக்கு வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெலாம் எடுத்து போடுங்க. நமக்கு இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு இரநூறு மீட்டர் போனால் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பல்க் இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஹோட்டல் கூட நீங்கள் கட்டலாம். அதிகமாக வண்டி போக்குவரத்து உள்ள ரோடு. தூத்துக்குடியிலேருந்து மதுரை லாரிலாம் அதிகமாக போகிற உள்ள ரோடு இந்த ரோடு வந்து தூத்துக்குடி டு மதுரை பைபாஸ் கீழே ஈராலுக்கு முன்னாடி தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கீழே ஈரால் இங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி மாலு வில்லேஜ் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ரெண்டு ஏக்கர் தான். ஃப்ரண்டேஜ் நமக்கு ஒரு நூற்றி இருபது அடி இருக்குது. இடம் வந்து எல் டைப்பில் இருக்குது. ஃபுல்லாக உழவு அடித்து போட்டிருக்காங்க. மேலே எந்த லைன்லாம் கிராஸ் ஆகலை. டவர் லைனா, இபி லைனா, பெரிய லைன் எதுவுமே இடத்து மேலே கிராஸ் ஆகலை. நம்ம பார்க்க வந்த இடமே இதான். நான் நிற்கல, இதான் பின்னாடிலாம் காட்டுங்கண்ணே. இந்த உழவு தான் இடம். இடம் வந்து எல் டைப்பில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சைட்டு விசிட் வாங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சதுன்னா டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். நீங்கள் ஓனர்கிட்டே விலையை பேசிக்கோங்க. ஒரு சூப்பரான சொத்து. தூத்துக்குடி டு மதுரை பைபாஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கீழே ஈராலுக்கு முன்னாடியே வந்துடும். பைபாஸ் மேலே எங்கே பாருங்கள், வண்டியெல்லாம் போத பாருங்கள். ரோட்டு மேலே தான் அமைஞ்சிருக்குங்க. தரமான சொத்து. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வந்துருங்க. டேரெக்டாக ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். டாக்குமெண்ட்டெல்லாம் பக்காவாக செக் பண்ணுங்கள். நம்ம வந்து மேனுவலாக ஈஸி தான் போடுவோம். நீங்கள் வாங்குறவங்க தான் டாக்குமெண்ட் பேப்பர்ஸ்லாம் பக்காவாக பார்த்து அக்ரிமெண்ட்னாலும் சரி கிரையனாலும் சரி அதுக்கப்புறம் பண்ணுங்கள். டாக்குமெண்ட்லாம் பக்காவாக இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இல்லைன்னா ரெக்கார்டை கொண்டாந்து கொடுத்துருங்க. ரொம்பவும் டோக்கன் போடாதீங்க. ஒரு ஐயாயிரம் இல்லை ஒரு பத்தாயிரமோ டோக்கன் போட்டு பாருங்கள். டாக்குமெண்ட் பேப்பர் சரியில்லைன்னா ரிட்டர்ன் பண்ணிடுங்க. பேப்பர் மெயினாக பேப்பர் தான் நீங்கள் பார்க்கணும். நம்ம வந்து மேனுவலாக ஈஸி தான் பார்ப்போம். நீங்கள் தான் மெயினாக தெளிவாக லாயர்கிட்ட கொடுத்து லீகல்லாம் பக்காவாக செக் பண்ணணும். சூப்பரான சொத்து. தூத்துக்குடி டு மதுரை பைபாஸில் ரெண்டே ஏக்கர் தான். மஞ்சநாயக்கம்பட்டி மாலு, எட்டயபுரம் தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம். கீழே ஈராலுக்கு முன்னாடி இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் இந்தியன் ஆயில் பல்க் இருக்குது. ஹோட்டல்லாம் போடலாம். என்ன பர்பஸுக்கு வேணாலும் தார் ரோட்டு பாயிண்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். ரெண்டு ஏக்கர் தான். திரும்ப ஒரு ஆட்டை காமிச்சிருக்கேன். பின்னாடிலாம் சுற்றி கல் ஊனி வச்சுருக்காங்க. இடத்த சுற்றி பெரிய பெரிய கல் போட்டு வச்சுருக்காங்க. இந்த உழவு தான் இடம். நாங்கள் நிற்கமுல, இதான் இடம். மேலே லைனு கீனு எதுவுமே கிராஸ் ஆகலை. இடத்து மேலே இடம் எல் டைப்பில் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். சைட்டு விசிட் வாங்க. ஒரு சூப்பர் சொத்து. மொத்தத்தில் இந்த ரெண்டு ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு எண்பத்தி அஞ்சு லட்சம். ரேட்டு பேசலாம்.